நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது வடதமிழகம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. அதே போல் ஆந்திராவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் ஒரு சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. உடனே விண்டி ஆப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் எந்த இடத்துல சுழற்சி தமிழகத்துக்கு மேலே நிலவுது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப உற்று உற்று தேட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. பேர்லேயே இருக்குது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி. கீழடுக்கில் அது ரொம்ப விசிபிளாக இல்லை. அதனால் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா 500 MB wind பேட்டர்னில் செக் பண்ணி பாருங்கள். மேபி அது உங்களுக்கு தெரியலாம். ஸோ இதனுடைய தாக்கத்தினால அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக வட தமிழகத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது உண்டு. இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாக இருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. பூந்தமல்லி மாதிரியான இடங்களில் 20 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் மாமல்லபுரம், இது வந்து கடலோர பகுதி, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி, சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதி. இன்னும் சொல்லப்போனால் அதனுடைய அந்த துணைக்கோள் நகரம்னு கூட சொல்லலாம். வருங்காலத்தில் அதற்கான அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரலாம். அந்த மாதிரி தான் மாமல்லபுரத்தை அவங்க வந்து சொல்லுவாங்க, சேட்டலைட் டவுன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த பகுதிகளில் பார்த்திங்கன்னா 18 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது லாஸ்ட் 24 ஹவர்ஸில். நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக இருக்குது. சென்னை மற்றும் அதனுடைய வடக்கு புறநகர் பகுதிகள், அதே போல் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகளில் ஆங்காங்கே சில இடங்களில் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். பழவேற்காடு ஏரியை ஒட்டிய சில இடங்களிலும் மழை பதிவாக கூடும். சென்னை திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையிலும் திடீரென ஏதேனும் இடங்களில் வானமிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழையெல்லாம் பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. மறுபடியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்பது, இது வந்து ஒரு வெப்பச்சலன மழை மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்து பதிவாக போகுது. வெப்பநிலை உயர்ந்திருக்கு, அந்த காற்றின் திசையும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் கிடைக்கக்கூடிய மழை தான் அது. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா நமக்கு திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டத்தில் கூட மழையெல்லாம் பதிவாக இருந்தது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கூட வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மாதிரியான மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். எல்லா இடங்களிலும் இந்த மழை கிடைக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. இது வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் பதிவாகக்கூடிய ஒரு மழை போன்று தான் இருக்கும். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். வெதர் மாடல்ஸ் என்ன காட்டுதுனாக்கா, நள்ளிரவு அதற்கு நெருக்கத்தில் உங்களுக்கு கண்டிஷன்ஸ் இன்னும் பெர்ஃபெக்ட் ஆகி புதுச்சேரி மாதிரியான அந்த மாவட்டத்தை கூட அதை மென்ஷன் பண்ணி காட்டுது. புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற மாவட்டங்களையும் அது வந்து காட்டுது மழை வாய்ப்புகளில். உண்மையிலே பதிவாகுதாங்கிறத பாருங்கள். நள்ளிரவு அதிகாலை நேரம் வரை நீங்கள் காத்துருங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கே தெரியும். இல்லை இரவு நேரம் வரையிலாவது காத்துருங்க. பட் அதற்கான பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா yes, there is a possibility. But நான் சொன்ன மாதிரி தான் எல்லா இடங்களிலும் மழை பரவலாக பதிவாகணும்னு நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இது ஒன்றும் வடகிழக்கு பருவக்காற்றினால் கிடைக்கக்கூடிய மழையும் கிடையாது. பக்கத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்த சுழற்சிகளும் கிடையாது. சக்தி வாய்ந்த சுழற்சிகளுங்கிறத விட இப்போ தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கைக்கு அருகில் ஒரு சுழற்சி இருந்ததுன்னா அதோட கண்டிஷன்ஸ் வந்து வேறு. இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியினால் கிடைக்கக்கூடிய மழையை வந்து நம்ம ரொம்ப பெரிய அளவில் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. வெதர் மாடல்ஸில் காட்டியிருக்கிற மாதிரியே அப்படியே ரெக்கார்ட் ஆகணும்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. அதை நம்ம முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சில இடங்களில் பதிவாகும், சில இடங்களில் வந்து பதிவாகாது. அதையும் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் தீரணும். சரி, அப்போ நாளைக்கு எப்படி இருக்கும்? நாளைக்கு கண்டிஷன்ஸ் இன்னும் வந்து பெட்டர் ஆகுது. நாளைக்கு இன்று பதிவாகக்கூடிய அந்த பகுதிகளின் எண்ணிக்கையை விட, அதாவது மழை எத்தனை இடங்களில் பதிவாகுதோ இதை விட அதிகமான பகுதிகளை நாளை பதிவாகலாம். நாளை பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் தமிழகத்தின் சில இடங்களில் டெல்டாவில் குறிப்பாக இடியுடன் கூடிய மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். இதை நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் செய்திருந்த விஷயம்தான். 5, 6ஆம் தேதிகளில் 4ஆம் தேதியிலேருந்தே நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்குமே வந்து அவங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அதுதான் வெதர் மாடல்ஸை காட்டுது. பட் கொஞ்சம் லேட்டாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. லேட்டானாக்கா இரவு நேரத்தில், நள்ளிரவு நேரத்தில், அதிகாலை நேரத்தில் அதற்கு எந்த அளவுக்கு சாதகமான அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து வெயிட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து ஓகே ஆகிட்டுன்னு வச்சிங்களேன். இன்றைக்கி அட்லீஸ்ட் நம்ம சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை பதிவாகி சென்னை புதுச்சேரி இடைப்பட இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் மழை பதிவானுச்சுன்னா கூட நம்ம வந்து ஒரு கன்சிடரேஷனுக்குள்ளே வந்துடலாம். அண்டு நள்ளிரவில் நமக்கு வடகடலோர மாவட்டங்களுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மையங்கள் திரண்டால் கூட நமக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்து கிடச்சிரும். எப்படியும் நாளைக்கு வந்து மழையானது பதிவாகும். தமிழக உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய மழையாக இது வந்து இருக்கும். அதே போல் வடகடலோர மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். நெக்ஸ்ட் 48 to 72 ஹவர்ஸில் தமிழகத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தென் தமிழகத்திற்கான மழை வாய்ப்பு இருக்கா நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கீங்க. மிக சிறப்பாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேணாம். நவம்பர் மாதத்தில் தென் தமிழகத்திலும் நல்ல மழையானது பதிவாகும். 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நமக்கு வடகிழக்கு திசை காற்று உள்ளே ஊடுருவதனால நல்ல மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நவம்பர் மாத மத்தியில் கூட உங்களுக்கு வந்து நல்ல மழை தென் தமிழகத்தில், இலங்கையில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இலங்கைக்கு அருகில் சுழற்சிகள் அடுத்தடுத்து உருவாகி வருவதற்கான வாய்ப்புகள் என்பது நவம்பர் மாதத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் பூந்தமல்லி திருவள்ளூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், மாமல்லபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் 18 மில்லிமீட்டர், திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், வேம்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 16 மில்லிமீட்டர், மதுரவாயல் சென்னை மாநகர் 13 மில்லிமீட்டர், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், செய்யூர் செங்கல்பட்டு மாவட்டம் 10 மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை சென்னை மாநகர் 9 மில்லிமீட்டர், நெற்குன்றம் சென்னை மாநகர் 8 மில்லிமீட்டர், மேடவாக்கம் சென்னை மாநகர் 8 மில்லிமீட்டர். இவை தவிர்த்து காவேரிப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்ட பகுதி அங்கேயும் 7 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. உத்தண்டி சென்னை மாநகர் அந்த டால் இருக்கு இல்லையா, இந்த ECRல இருக்கிறது, அந்த பகுதியில் 6 மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கத்தில் 5 மில்லிமீட்டர், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதி இது. மதுராந்தகம் தாலுக்கா அலுவலகம் 4 மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் 4 மில்லிமீட்டர். இந்த மாதிரி நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. உங்களது பகுதி நிலவரத்தை கூட ஷேர் செய்து கொள்ளுங்கள். அடுத்த 24 மணி நேரத்திலும் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. வட உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். ஆனால் நீங்கள் பயப்படும் அளவிற்கான மழையாக இது இருக்க போவது கிடையாது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.